அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதே நேரத்தில் டெபாசிட்டை இழந்திருக்காங்க. இந்த டெபாசிட்டை இழந்த பிறகும் ஒரு சப்பக்கட்டு கட்டுறாப்போல இந்த சாட்டை துரைமுருகன் துரைமுருகன் ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அவருக்கு வந்து இந்த மஞ்சப்பொடி மாமா, என்னடா அது மஞ்சப்பொடி மாமான்னு நிறைய பேர் யூடியூபர்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னு ரொம்ப குழம்பிட்டு இருந்தேன். எதுக்கு மஞ்சப்பொடி மாமா அப்படின்லாம் சொல்கிறாங்க, இது ஒரு கேவலமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப சில காணொளிகள் எனக்கு வந்ததுங்க. அதை பார்த்தப்ப ஐயோ அதிர்ந்த போயிட்டேன். பெண்களை இவ்வளோ இழிவாக பேசின ஒரு நபர் வந்து வெளியில் இவ்வளோ அழகாக பேசுகிறானே அப்படிங்கிறத பார்த்துட்டேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். அவர் வந்து ஒரு கணக்கு சொன்னார் ராத்திரி. என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து ரெண்டு மடங்கு அதிக ஓட்டு வாங்கி வென்றிருக்கோம், வெள்ள வெள்ளாட்டாலும் பரவாயில்ல, அதை நாங்கள் வெற்றியை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது அந்த கணக்கு மிகவும் தவறான கணக்கு. ஏன்னா பிரதான எதிர்கட்சியான அதிமுக வந்து போட்டியிடலை, அப்புறம் பாஜக போன்ற சில கட்சிகளும் போட்டியிடலை. அப்படி இருக்கின்ற போது இந்த வாக்குகள் எங்கே போயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும் அப்படிங்கிற சிந்தனையில தான் கட்சிகளும் சரி சாதாரண மக்களும் இருப்பாங்க. அந்த வகையில் வந்து திமுகவுக்கு அதிக வாக்குகளை செலுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை அதிமுகவில் இருந்து. அதனால் அதிமுக வாக்குகளும் இந்த பிஜேபி வாக்குகளும் தான் இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்குமே தவிர, பெரியாரை இழிவுபடுத்தி பேசிய இந்த சீமானுக்காக மிக குறைந்த வாக்குகளே அங்கு செலுத்தியிருப்பார்கள். அதிகமாக ஐந்தாயிரம் ஓட்டுகள் தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக அவர்களுக்கு போட்டிருப்பார்கள். மற்ற ஓட்டுகள் எல்லாம் இந்த அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் தான் இந்த நாம் தமிழருக்கு போட்டிருப்பாங்கிறது தான் என்னுடைய கணக்காக நான் கருதுகிறேன். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பாருங்கள். நான் முன்பே சொன்னாப்புல தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும் அப்படிங்கிற மனப்பான்மையில தான் எல்லா கட்சிகளும் இருக்கும், எதிர்கட்சிகளும். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் சொல்கிற கணக்கு தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.